போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரிய இந்திய கற்சிற்பங்கள், சிற்பக்கலைகள் பாருங்கள். ஒரு ஓவியம் கூட இப்படி வரைய முடியாது. அந்த அளவுக்கு நுணுக்கமான விஷயங்களை கற்கள், அதுவும் ஒரே கல்லில் சிலையாக வடிச்சிருக்காங்க. எத்தனை அழகான இரும்புச் சங்கிலி, ஜோடியாக இருக்கிற ஒரு நடன மாது, அது மட்டும் இல்லாமல் அழகான கோபுரங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்திய துணைக்கண்டத்தின் காலநிலை காரணமாக இந்திய துணைக்கண்டத்தில் சிற்பக்கலை நீண்ட காலம் உயிர் வாழ்வை கடினமாக்குகிறது. முக்கியமாக கல், உலோகம் அல்லது டெரகோட்டா சிற்பங்களை கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டங்களிலும் மரம் மற்றும் தந்தத்தில் ஏராளமான ஓவியங்களும் சிற்பங்களும் இருந்து வந்தன என தெளிவாக தெரிகிறது. ஆனால் ஒரு சில மட்டுமே எஞ்சியுள்ளன. முக்கியமாக இந்து மதங்கள் அனைத்திலும் சிலைகள் கோவில்கள் வழிபாடுகள் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. மேலும் கல்லின் பயன்பாடு பெருகிய முறையில் நிறைய கற்சிற்பங்கள் உருவாகியது. பாருங்கள், எத்தனை மைனூட்டான சிலைகள் எவ்வளவு அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. முதன் முதலில் இந்திய சிற்பக்கலை அறியப்பட்ட சிற்பம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை சேர்ந்தது. மேலும் அதற்கு முந்தைய காலத்தை சேர்ந்த சிறிய டெரகோட்டா உருவங்களின் பரவலான பாரம்பரியம் சிந்து சமவெளி நாகரிகத்தின் சரிவுக்கு பிறகு பௌத்த சகாப்தம் வரை பெரிய பெரிய சிற்பங்களை பற்றிய பதிவுகளாக இருக்கிறது. டைமாபாத்திலிருந்து கிமு 1500 சற்றே சர்ச்சைக்குரிய ஆண்டுகள் சொல்லப்படுகின்ற இந்த ஆண்டுகளில் செப்பு உருவங்களின் குவியலை தவிர கல்லிலும் நினைவுச் சின்னங்கள் செதுக்கப்பட்டிருந்தது. அசோகரின் ஆட்சி மற்றும் அவர் இந்தியாவை சுற்றி அமைத்த அசோகரின் தூண்கள் மிக பிரபலமான கற்சிற்பங்கள். இந்தியாவின் மிக அரிய கட்டிடக்கலையின் சிற்பங்கள் பல இடங்களில் பிரதிபலிக்குது. குறிப்பாக வட இந்தியாவில் ராஜஸ்தான், ஜெய்ப்பூர் போன்ற இடங்களில் மிக அற்புதமான நம்ம சிற்பக்கலைகளை காண முடியும். அதன் பிறகு தென்னிந்தியாவிலும் பல அற்புதமான சிற்பக்கலைகள் இருக்குது. பல்லவர்கள் ஆட்சி செய்த மாமல்லபுரத்திலும் சிற்பக்கலைகள் சிறந்தோங்கி இருக்கிறது. உலக அளவில் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுது. பாருங்கள், ஒரே கல்லில் எத்தனை அற்புதமான கற்சிற்பங்களை பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. புத்தாவாகட்டும், அதே நேரத்தில் மகிஷாசுர மர்தினி ஆகட்டும், சிவனாகட்டும், விஷ்ணுவாகட்டும், திருமாலாகட்டும், எல்லா சிலைகளையும் அழகாக வடிவமைச்சிருக்காங்க.